கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இவ்வாறு செய்தியின் வழியாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறு ஏழாவது வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளும். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அவருடைய கர்த்தருடைய சமாதானத்தை தர அவர் சித்தமுள்ள தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு மனுஷர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கவலை என்கிற ஒரு காரியம் வந்து போவது இயல்புதான். கவலை கொள்ளுகிறதுனாலே ஒரு முழத்தையும் யாரும் கூட்ட முடியாது, குறைக்கவும் முடியாது. ஏனென்றால் கர்த்தர் நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் நம்முடைய காரியங்களை மேற்போட்டுக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார். தேவனாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஆகையினால்தான் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து இந்த உலகத்தின் வாழ்க்கையில என்னென்ன காரியங்களுக்காக நீங்கள் கவலைப்படுகிறீர்களோ அது எல்லாவற்றையும் நீங்கள் தேவ சமூகத்திலே உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்த கவலையானது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை இழக்க செய்து விடுகிறது. கவலை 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 என்று சொல்லி அப்படியே அமிழ்ந்து போய் அந்த இருதயத்திலே காணப்படுற சமாதானத்தை இழந்து எதை எதையோ சிந்திக்க வைத்து விடுகிறது. எதை எதையோ சிந்தித்து பல விதங்களிலே தங்களை தாங்களே வருத்தி கொள்ளும்படிக்காக அந்த கவலையானது அவர்களை ஆட்கொள்ளுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகையினால் தான் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாமல் என்னிடத்திலே உங்கள் கவலைகளை பாரத்தை வைத்து விடுங்கள். இந்த கவலை கூட கூட என்ன ஆகிறது என்று சொன்னால் அவருடைய இருதயத்திலே பாரம் வந்து விடுகிறது. அந்த பாரம் வருகிற பொழுது அவங்களால ஒன்றுமே செய்ய இயலாதவர்களாய் போய்விடுகிறார்கள். எதையும் சிந்திக்க முடியாதபடிக்கு அவருடைய வாழ்க்கையில காணப்படுகிறது. ஆகையினால் தான் கர்த்தர் சொல்றார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து, என்னென்ன கவலை இருக்கோ அது எல்லாவற்றையும் குறித்து என்கிட்ட கொண்டு வாங்க, நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நம்முடைய காரியங்களை இவர் மேற்போட்டுக் கொள்ளுகிற தேவன். நம்ம கவலைப்படாமல் கர்த்தருடைய சமூகத்திலே நம்ம ஒப்பு கொடுக்கிற பொழுது அது விசுவாசத்தை நம்மிலே பெருக பண்ணும். பாருங்க, இந்த நம்முடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினால் என்று சொல்கிறார். வேதத்திலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் எல்லா பரிசுத்தவான்களும் க தேவ சமூகத்திலே அவர்கள் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் ஸ்தோத்திரத்தோடே வைக்கிறார்கள். முதலாவது கர்த்தரை துதிக்கிறார்கள், ஸ்தோத்தரிக்கிறார்கள், பரலோகத்தின் தேவனாகிய அவரை மகிமைப்படுத்துகிறார்கள், அவரை உயர்த்துகிறார்கள். தானியேல் ஆகட்டும், நெகேமியாவாகட்டும், எத்தனையோ கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரை துதிக்கிறார்கள், ஸ்தோத்திரம் பண்ணுகிறார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்தில் இருந்த பொழுது அவர் ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீனையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி அதற்கு பிறகாக பெற்று கொடுக்கிறார். பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு ஸ்தோத்திரமும் ஜெபத்தையும் கர்த்தர் எதிர்பார்க்கிற தேவனாயிருக்கிறார். ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தையும் விண்ணப்பத்தையும் செய்கிற பொழுது அது ஒரு விசுவாசம் உள்ள ஜெபமாய் காணப்படுகிறது. தேவன் ஒருவர் உண்டென்றும் அவர் என்னுடைய விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்கிறவர் என்றும் ஒரு விசுவாசம் அங்கே பிறக்கிறது. ஆகையினால் தான் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் எல்லா விண்ணப்பங்களையும், என்ன கவலையோ என்ன பாரமோ எல்லாவற்றையும் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து விண்ணப்பங்களை ஜெபங்களை வைக்க வேண்டும் என்று சொல்லி ஸ்தோத்தரிக்கிற பொழுது கர்த்தர் வல்லமையுள்ளவர், அவர் கிருபையுள்ளவர், அவரால் எல்லாம் செய்யக்கூடும் என்று சொல்லி நம்முடைய உள்ளத்திலே ஒரு விசுவாசம் பிறக்கிறது. அந்த விசுவாசமானது அந்த இடத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை பெற்றுக்கொள்ள அது வழிவகுக்கிறது. அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். பாருங்க, ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும், ஜெபிக்க வேண்டும், விண்ணப்பம் பண்ண வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் கூட யோவான் எழுதின சுவிசேஷத்துல நீங்க பதினேழாம் அதிகாரத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த உலகத்தில் இருந்த பொழுது தான் சம்பாதித்த ஆத்துமாக்களுக்காக அவர் வேண்டிக் கொள்ளுகிறார். கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து ஜெபித்து அவர் தன்னுடைய விண்ணப்பங்களை பிதாவினிடத்திலே ஒப்புவிக்கிறார். வேண்டிக் கொள்ளுகிறேன், வேண்டிக் கொள்ளுகிறேன், வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லியே அந்த அதிகாரத்திலே நம்ம வாசிக்கலாம். அப்ப வேண்டிக் கொள்ளுதல் பரிந்து பேசுகிற ஒரு ஜெபத்துக்கு ஒரு ஈக்குவலானது. அதாவது பரிந்து பேசி ஜெபிக்கிறோம். வேண்டிக் கொள்ளுதல் என்று சொன்னால் ஏதாவது ஒரு காரியத்திற்காக கர்த்தருடைய இரக்கத்திற்காக கெஞ்சி நிற்பது, வேண்டிக் கொள்வது, இந்த ஏதோ ஒரு தேவைக்காக வேண்டிக் கொள்வது. அன்னாள் வேண்டிக் கொண்டாள், அன்னாள் அழுது ஜெபம் பண்ணி வேண்டிக் கொண்டாள், கர்த்தருடைய சமூகத்தில் வேண்டிக் கொண்டாள். இப்படி அநேகர் எசேக்கியா தன் வியாதி படுக்கையில் இருக்கிற பொழுது கர்த்தரிடத்துல அவர் வேண்டிக் கொள்ளுகிறார். நாமும் கூட முதலாவது ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். ஸ்தோத்திரம் பண்ண பண்ண நம்முடைய வாழ்க்கையில ஒரு விசுவாசத்திலே ஒரு பலனை கொடுக்கிறதா இருக்கிறது. ஸ்தோத்திரமும் ஜெபமும் தேவ சமூகத்திலே நம்மை அருகாமையிலே கொண்டு போய் விடுகிறது. அப்ப தேவ பிரசன்னத்துக்குள்ளே நம்ம போகிற பொழுது, நாம் விண்ணப்பங்களை அவருடைய சமூகத்துல வைத்து வேண்டிக் கொள்ளுகிற பொழுது, அப்பொழுது அந்த ஜெபமானது கேட்கப்பட்டு விட்டது என்கிற ஒரு நிச்சயத்தோடு கூட ஒரு சமாதானம், தே அதுதான் தேவ சமாதானம். அந்த சமாதானமானது நம்முடைய இருதயத்தை நிறைக்கிறது. அப்ப தேவையற்ற சிந்தனைகள், எதிர்மறையான சிந்தனைகள், அவிசுவாசமான சிந்தனைகள், கவலைக்குள்ளே ஆழ்த்துகிற சிந்தனைகள் நம்மை விட்டு விலகி போகிறது. தேவ பிரசன்னம் மாத்திரமே நம்மை ஆளுகை செய்கிறது. அந்த தேவ சமாதானமானது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு உறுதியை கொடுக்கிறது, ஒரு நிச்சயத்தை கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்கிற ஒரு விசுவாசத்தை நம்மளே பிறக்க பண்ணுகிறது. ஆகையினால தான் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, என்னுடைய சமாதானத்தையே வைத்து போகிறேன் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அந்த தேவ சமாதானம் நம்முடைய உள்ளத்தை நிரப்புகிற பொழுது மாம்சீகமான எந்த ஒரு காரியங்களும் நம்மை ஆட்கொள்ளவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கிருபையை கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தேவனே, கர்த்தாவே, ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் என்னென்ன கவலைகளோடு ஆண்டவரே இயேசப்பா, ஆண்டவரே, இந்த கவலைகள் நிரம்பி தங்கள் இருதயத்தை பாரத்தினாலே ஆண்டவரை நிரப்பி இந்த நாளிலே ரொம்ப மிகவும் கர்த்தாவே துக்கத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த நேரத்தில் கர்த்தாவே அவர்களுக்குள்ளே அந்த ஸ்தோத்திரமும் ஜெபமும் விண்ணப்பமும் தேவ சமூகத்தில் ஏறெடுக்கிற கிருபையை ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேணும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எல்லா கவலைகள் பாரங்கள் ஒவ்வொரு இருதயத்தை விட்டு நீங்கி போகட்டும். எல்லாவற்றையும் குறித்து தேவ சமூகத்திலே ஜெபிக்கிற ஒரு கிருபையை ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அது நிமித்தமாக வருகிற தேவ சமாதானம் இவருடைய இருதயங்களையும் சிந்தைகளை நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிறபடினாலும் ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.